நம்ம Super Singer Junior season 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்லேயே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து ஒரு ப்ரொஃபஷனல் Singer மாதிரி செம்ம சூப்பராக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்தவங்க தான் தவசீலி. அவங்க இந்த வாரம் நடந்த என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல Vijayakanth உடைய ஆட்டோ ராஜா படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய சங்கத்தில் பாடாத கவிதை என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெரிக்க விட்டிருந்தாங்க. கூடவே இந்த பாடல்ல நடுவுல டைலாக் வாய்ஸ் ஓவர்லாம் வரும். அதை நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சரண்ராஜா அவர்கள் செம்மையா வந்து மேடையில பாடி ஃபன் பண்ணி வேற லெவல்ல அசத்திருந்தாரு. இந்த பாடலை அவங்க பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா தமன் அவர்கள் பாராட்டும் போது நீங்க ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, இந்த சீசன் முடிஞ்ச உடனே கண்டிப்பா என்னோட மியூசிக்கில் நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்கன்னு இப்பயே அவருக்கு ஒரு வாய்ப்பை தந்திருந்தாரு. அதை தொடர்ந்து சுகன்யா, அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும் போது இளையராஜா ஜானகி அம்மா காம்போலே இது ரொம்பவே ஒரு கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட பாடலை எடுத்து நீங்க ரொம்பவே சர்வசாதாரணமா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.